Hi friends, welcome to Padma Grahadurai Tamil audio novels. நாம கேட்டுட்டு இருக்க கதையின் தலைப்பு நெஞ்சில் kudiyirukkum anbarukku. ஆசிரியர் padma grahadurai. நான் உங்கள் புவனா செல்வம். வாங்க கதைக்குள்ள போகலாம். நெஞ்சில் kudiyirukkum anbarukku. சென்ற பதிவில் கல்லூரியில் பவித்ராவிற்கும் சஞ்சனாவிற்கும் இடையே சண்டைகள் ஆரம்பிக்கிறது. இருவரும் சுகாசினியிடமே கோபப்படுகின்றன. சர்வானந்த் அருணகிரி மேல் சந்தேகம் இருப்பதாக சுகாசினியிடம் சொல்கிறான். ஒளிந்து ஒளிந்து எங்கேயோ போகும் அருணகிரியை இருவரும் பின்தொடர்கின்றன. இனி நடக்கப் போவதை இந்த பதிவில் பார்க்கலாம். நெஞ்சில் kudiyirukkum anbarukku, அத்தியாயம் பத்து. இதென்ன பிடிவாதா சுகாசினி, எழுந்து சாப்பிடவா? அறை வாசலில் நின்று சர்வானந்த் அழைக்க சுகாசினி உடலை குறுக்கி கட்டிலில் சுருண்டாள். எனக்கு வேண்டாம். எப்பவும் எங்க குடும்பத்தை கேவலமா பேசுறதே உங்களுக்கு வேலையா போயிருச்சு. இந்த பேச்சுக்கு பிறகும் இந்த வீட்டுல சாப்பிடுவேன்னு நினைக்கிறீங்களா? முட்டாள், எதையாவது உளராத. நான் விசாரிச்சதா சொன்னேன். அதுக்கும் நீ பட்டினி கிடக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? அம்மாவும் அப்பாவும் என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எழுந்து வா. அவங்களுக்கு பதில் சொல்லணும். அதுக்காக என்ன சாப்பிடுன்னு இழுத்துட்டு போய் அங்க தள்ளிடணும், அவ்வளவுதானே? ஏய், எதையாவது உளறிக்கிட்டு இருக்காம எழுந்து வாடி. முடியாது போடா. பூமராங் போல உடனே திரும்பி வந்த அவளது வார்த்தைகளில் முதலில் திகைத்து பின்பு புன்னகைத்தான் சர்வானந்த். அறை வாசலில் இருந்து உள்ளே வந்து அவள் அருகே கட்டிலில் அமர்ந்து கொண்டான். மென்மையாக அவள் தலையை வருடினான். சுகா, எதுக்கு இந்த வீண் பிடிவாதம்? எழுந்து வா, சாப்பிடலாம். அவனது குலைவான பேச்சு சுகாசினியினுள் அமுங்கி கிடந்த ஏதேதோ தவிப்புகளை கிளறிவிட அவள் மெல்ல விசும்ப ஆரம்பித்து பின்பு சத்தமாகவே அழத் தொடங்கினாள். சர்வானந்த் பதறி அவளை பற்றி திருப்பி தன் மடியில் போட்டுக்கொண்டான். வார்த்தைகள் வராமல் வெறுமனே அவள் தோள்களை முதுகை வருடி அழுகையை குறைக்க முயன்றான். அக்காவுக்கு கல்யாணம் நடக்கும்போது எனக்கு பதினாலு வயசு, பவித்ராவுக்கு பத்து. கல்யாணத்துக்கு பிறகு ஒரு நாள் மாமா பாட்டி கிட்ட இவங்க தான் எங்க குழந்தைங்க ஆச்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். ஆச்சி பதில் சொல்லாம கலங்கிய கண்களோட மாமாவோட தலைய லேசா வருடுனாங்க. அப்போ எனக்கு சரியா விவரம் தெரியல. பிறகு கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருந்தப்போ ஒரு நாள் மதியத்துக்கு மேல வகுப்பு இல்லாததால வீட்டுக்கு திரும்பி வந்தேன். அப்போ அக்கா பாட்டியோட மடியில படுத்து அழுதுகிட்டு இருந்தா. நான் தான் முதல்லயே இதெல்லாம் வேண்டான்னு சொன்னனே, நீங்க ரெண்டு பேரும் கேட்கலைன்னு பாட்டி வருத்தத்தோட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
நமக்கு இப்போ கல்யாணம் ஆகியிருக்கு, உடனே ஒரு குழந்தைய பெத்துட்டோம்னா உன் தங்கைகள் மேல இருக்க பாசம் அப்படியே நம்ம குழந்தைகளுக்கு மாறிடும். அதனால குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்காவது நமக்கு குழந்தை வேண்டாம். நம்ம மனசுக்குள்ள உன் தங்கைகளையே நம்ம குழந்தைகளா நினைச்சுக்குவோம். பிறகு மெல்ல நாம குழந்தை பெத்துக்கலான்னு அவரு சொன்னாரு பாட்டி. எனக்கும் அது சரியா பட்டுது. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிதான் குழந்தை வேண்டான் இருந்தோம். ஆனா இப்போ குழந்தை வேணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு குழந்தை கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அக்கா அழுதுகிட்டு இருந்தா. வாசல்ல நின்னு இத கேட்டுக்கிட்டு இருந்தனா அதிர்ந்துட்டேன். எங்களுக்காக அக்காவும் மாமாவும் அவங்களோட குழந்தைகளையே தியாகம் செஞ்சிருக்காங்க. அக்கா எங்களோட பிறந்தவ, அவளோட தியாகத்தை ஓரளவு ஒத்துக்கிட்டாலும் மாமாவுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இன்னைக்கு வரைக்கும் அவரு எங்க ரெண்டு பேரையுமே குழந்தைகள்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரு மேல சிறு பழுது கூட என்னால நினைச்சு பார்க்க முடியாது. விக்கலும் விசும்பலுமாக சுகாசினி சொல்லி முடிக்க கேட்டுக்கொண்டிருந்த சர்வானந்திற்குமே ஆச்சரியம். இப்படி ஒரு மனிதன் இருக்க முடியுமா? அழாத சுகா, முகத்தை கழுவு, நான் போய் சாப்பாடு இங்க எடுத்துட்டு வரேன். சமாதானம் செய்துவிட்டு கீழே இறங்கினான். என்னன்னா ஃபுட் டெலிவரி பாயா நீங்க? சாப்பிட கூட இறங்கி வர முடியாம அங்க என்ன பிஸியோ? தனக்கும் சுகாசினிக்குமான உணவை எடுத்துக்கொண்டிருந்தவனை சஞ்சனா எரிச்சலாக கேட்க, சஞ்சு சும்மா இரு. சந்திரமதி அதட்ட மகேஸ்வரன் காதெனும் உறுப்பு தனக்கு இல்லாதது போல அடுத்த சப்பாத்தியை தட்டில் வைத்து அதன் மேல் நெய் தடவி கொண்டிருந்தார். ஏமா, உங்க ஹஸ்பண்டுக்கு மகனை மட்டும்தான் எப்பவும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க தெரியும், மகள்னா வாய மூடிக்குவாரா? என்கிட்ட பேசுங்கண்ணா, அப்பா கிட்ட ஏன் பாயிறீங்க? வேக மூச்சோடு நின்ற மகனின் கையை பற்றி அழுத்தி சந்திரமதி கெஞ்சுதலாக பார்க்க சர்வானந்த் திரும்பி தங்கையின் தலையை மெல்ல வருடினான். நாளைக்கு உன் ஹஸ்பண்டுக்கு நீ ஃபுட் டெலிவரி கேல் ஆகும் போது நான் கேள்வி கேட்க மாட்டேன் சஞ்சு. சஞ்சனா விழித்தபடி அமைதியாகி விட தட்டோடு மாடி ஏறும் மகனை குறுஞ்சிரிப்போடு ஓரக்கண்ணால் பார்த்தார் மகேஸ்வரன். மறுநாள் காலை அலுவலகத்திற்கு தயாராகி சர்வானந்த் அரைக்கதவை தட்ட கையை உயர்த்தியவள் உள்ளே அவன், ஏய் நிஜமாகவா, அப்படியே இரு, நான் வீடியோ கால்ல வரேன் என்று பரபரப்பாக யாருடனோ பேசிக் கொண்டிருப்பதை கேட்டு ஏதோ முக்கியமான போன் கால் போல என்று நினைத்தபடி கீழே இறங்கினாள் சுகாசினி. மாடிப்படியின் இறுதியை நெருங்கும் போது சிறு கவனக்குறைவில் பாதம் பிறள சர்ரென்று காலை தரையில் தேய்த்து மாடிப்படி பிடியை பிடித்தபடி தரையில் நின்றவள் முன் சஞ்சனா வந்து நின்றாள். என்ன வீட்டுக்குள்ளேயே ஸ்கேட்டிங் ஆக்கும்? அவள் கேட்ட நக்கல் குரலுக்கு முறைத்தபடி தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு நின்றாள் சுகாசினி.
அது எப்படி அக்காவுக்கும் தங்கைக்கும் ஒரே போல ஆசை வருது? சஞ்சனா சுகாசினியை விடுவதாக இல்லை. ரெண்டு நாட்களுக்கு முன்னர் பவித்ரா காலில் ஸ்கேட்டிங்கை கட்டிக்கொண்டு வீட்டிற்கு பின்பக்கம் மெல்ல உருண்டு கொண்டிருந்தது சுகாசினிக்கு ஞாபகம் வந்தது. ஸ்கேட்டிங் படிக்கணும்னு ஆசைக்கா, மாமா வேண்டான்னு சொல்றாரு, முகம் வாடி இவளிடம் கூறினாள். மாமா சொன்ன பிறகு தான் என்ன செய்ய முடியும்? வெறுமனே தங்கைக்கு தலையசைத்திருந்தாள். ஆக இந்த ஸ்கேட்டிங்கிற்குத்தான் இவர்கள் இருவருக்கும் போட்டியா? துடிப்பாய் இருக்கும் இளம் பருவம், போட்டி இருப்பது நல்லதுதான். ஆனால் அது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டுமே, அந்தஸ்தாக இருக்கக்கூடாதே. ஸ்கேட்டிங் வகுப்புக்கு பணம் நீங்க தானே கொடுத்தீங்க? சஞ்சனா குரோத முகத்தோடு கேட்க சுகாசினி திடுக்கிட்டாள். அவள் கேட்ட தொனியில், என் அண்ணன் பணத்தை வாங்கி உன் தங்கைக்கு கட்டினியா என்ற குற்றச்சாட்டு இருந்தது. சஞ்சனா, இஷ்டப்படி பேசாத. பவித்ரா ஸ்கேட்டிங் கிளாஸ் சேர்ந்திருக்கிறதே இப்போ நீ சொல்லிதான் எனக்கே தெரியும். நம்பிட்டேன். சஞ்சனா அவ நம்பிக்கையாய் நகர்ந்தாள். எப்படியோ மாமாவை சமாளித்து வகுப்பில் சேர்ந்து விட்டாள் போல என இவள் நினைத்திருக்க அன்று மதியம் அவர்கள் அலுவலகத்திற்கு வந்து நின்றான் அருணகிரி. பவித்ராவுக்கு ஸ்கேட்டிங்கிற்கு நீங்க எதுக்காக பணம் கட்டினீங்க தம்பி? சுகாசினியை திகைப்பாய் பார்க்க சர்வானந்த், ஏன் அதுல என்ன தப்பு என கேட்டான். பவித்ராவுக்கு தேவையானதை நான் பாத்துக்குவேன், அவ விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம். அருணகிரியின் முகம் இறுகி கிடந்தது. ஏன் உங்களுக்கு இருக்க அதே உரிமைதானே எனக்கும் பவித்ரா கிட்ட இருக்கு, நான் செய்யக்கூடாதா? போட்டியாக கேட்டபடி எழுந்து நின்ற சர்வானந்தை நம்ப முடியாமல் பார்த்தாள் சுகாசினி. அத்தியாயம் பதினொன்று. என்கிட்ட கூட கேட்காம பவித்ராவுக்கு எதுக்காக ஸ்கேட்டிங் கிளாஸ்ல இடம் வாங்கி கொடுத்தீங்க? சர்வானந்த் கைகளை உயர்த்தி சோம்பல் முறித்தான். எனக்கு தோணுனதை செஞ்சேன். இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. என் தங்கச்சிக்கு செய்யறதுக்கு என் வீட்டுல ஆட்கள் இருக்காங்க, மாமா பாத்துக்குவாரு, நீங்க செய்ய வேண்டியதில்ல. ஓ மாமாவுக்கு இருக்க உரிமை தானே எனக்கும் இருக்குது. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவரு வேற நீங்க வேற. அப்படி எதுல வேறுபடுத்துற? சர்வானந்த் யோசனையாய் தாடையை வருடிக்கொண்டான். பெரிய ஹீரோயிசனும் நினைப்போ, அப்படியே வில்லன் போஸ் இது என்று மனதிற்குள் நினைத்தபடி அது அப்படித்தான் என்றான். சர்வானந்த் எழுந்து வந்து சுகாசினியின் கைப்பிடித்து எழுப்பி நிறுத்தினான். எந்த இடத்துல நான் உங்க குடும்பத்திலிருந்து வேறுபட்டு போனேன்? இதனாலா? கேட்டவன் சட்டென்று அவளை இறுக அணைத்திருந்தான். ஒரு முழு நிமிடம் நடப்பது புரியாமல் அப்படியே நின்றிருந்தவள் அவனின் அணைப்பு மேலும் இறுகுவதை உணர்ந்து வேகமாக அவனை உதறினாள். விடுங்க, என்ன இது? சாவதானமாக அவளை விடுவித்தவன், என்னுடைய உரிமையை உனக்கு காட்ட வேண்டாமா? எந்த இடத்துலயும் ஏன் உரிமைய விட்டு கொடுக்க மாட்டேன். ஓ மாமாவுக்கு நான் குறைஞ்சவன் இல்ல சொல்லிவிட்டு வெளியேறினான். சற்று முன்தான் அருணகிரி, நீங்க எங்க சுகாசினியோட கணவரா மட்டும் இருங்க, மத்தபடி எங்க குடும்ப விவரத்துல தலையிட வேண்டாம் என்று முகத்திற்கு நேராகவே சொல்லிவிட்டு சென்றிருந்தான். அந்த பேச்சு சர்வானந்தின் ஈகோவை உசுப்பிவிட்டு அதனால் இப்படி நடந்து கொள்கிறான் என்று உணர்ந்தாள் சுகாசினி. இதனை எப்படி சரி செய்வது? பெருமூச்சோடு தலையை உதறிக்கொண்டாள். அண்ணன் தான் பணம் கட்டுனாரு போல. சஞ்சனா இவளிடம் கேட்டபோது நொந்து போனாள். எனக்கே தெரியாது சஞ்சு. ஆஹா, இந்த பொய்யெல்லாம் வேற எங்கேயும் வச்சுக்கோங்க. என்ன குடும்பம் இது, இப்படி அடுத்தவர் பணத்துல. போதும் சஞ்சனா, உன் இஷ்டப்படி பேசிக்கிட்டு இருக்காத. என்ன சொல்லிட்ட? அண்ணனுக்கு உங்களை பிடிக்கலன்னு தெரிஞ்ச பிறகும் இன்னமும் அவர் காலை சுத்திக்கிட்டே இருக்கீங்களே. உன் அண்ணனுக்கு என்ன பிடிக்காதுன்னு யாரு சொன்னது? கேட்டவளுக்குள் முதல் நாள் அலுவலகத்தில் சர்வானந்த் தன்னை இறுக்கிய அணைப்பின் வெப்பம் சூழ்ந்திருந்தது. அமெரிக்கால இருக்க நிவேதாவோட இன்னமும் வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணா. இதை விட உங்களை பிடிக்காதுங்கிறதுக்கு வேற என்ன காரணம் வேணும்? சுகாசினி அதிர்ந்தாள். அடிக்கடி சர்வானந்த் அறைக்குள் கதவை பூட்டிக்கொண்டு பேசும் வீடியோ கால்கள் அவளுக்கு நினைவு வந்தன. ஆனாலும் அப்படியெல்லாம் இருக்காது. பலவீனமாக அவள் உதடுகள் முணுமுணுத்தன. அவரு என்கிட்ட அன்பா தான் இருக்காரு. ம், வேற வழி? பேர பிள்ளை வந்த பிறகுதான் தொழில்களை ஒழுங்குபடுத்தி அண்ணங்கிட்ட ஒப்படைக்க போறதா அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இனி உங்களோட அன்பா தானே நடந்துக்கணும். இன்னும் எத்தனை நாட்களுக்குன்னு நானும் பாக்குறேன். சஞ்சனா மேலும் மேலும் இடிகளை தலையில் இறக்கிக் கொண்டே இருக்க சுகாசினி தடுமாற்றத்தோடு சோபாவில் அமர்ந்து விட்டாள். அன்று அவள் மாமனாரை போய் பார்த்து பேசி வந்ததின் பலன் இந்த பேரக்குழந்தை அறிவிப்பா. ஆக அப்பாவின் சொத்துக்களுக்காகவும் குழந்தைக்காகவும் அருணகிரியோடு போட்டிக்காகவும் தான் இவன் என்னை நெருங்குவதா? மனம் நிறைய குழப்பங்களுடன் சுகாசினி இருந்தபோது அன்று இரவு அவளது அறை கதவை தட்டினான் சர்வானந்த். கதவை திறந்தவளை பார்த்து மனோகரமாய் புன்னகைத்தான். இத போட்டுக்க சுகா. அவன் நீட்டிய ரோஸ் குவார்ட்ஸ் செயினை எரிச்சலாக பார்த்தாள். எனக்கு வேண்டாம். ஏன்? இதோட மதிப்பு தெரியுமா உனக்கு? பட்டென இரு கைகளையும் அடித்து கும்பிட்டாள். அந்த மதிப்பு பத்தி ஏற்கனவே நான் நிறைய தெரிஞ்சிட்டேன். திரும்ப திரும்ப அதை எனக்கு தெரியப்படுத்த வேண்டாம். சர்வானந்த் புருவம் சுருக்கி அவளை பார்த்தான். உள்ள வா சுகா, கொஞ்சம் பேசணும். அறைக்குள் நுழைய முயன்றவனை குறுக்கே கை நீட்டி தடுத்தாள். எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க என்றாள். சிறு சலிப்பொன்றோடு கைகளை கட்டிக்கொண்டு அறை வாசலில் சாய்ந்து நின்று கொண்டவன் அவள் கண்களுக்குள் ஆழ்ந்து நோக்கினான்.
நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி சுகா, இன்னமும் ஏன் தனித்தனி ரூம்ல படுத்துக்கணும்? சுகாசினி அதிர்ந்தாள். இதோ அவள் பயந்தது நடந்துவிட்டது. அசூசையாகவும் சில நேரம் அருவருப்பாகவும் கூட பார்க்கும் குடும்பத்து பெண்ணோடு இவனால் தாம்பத்தியம் நடத்த முடியுமா? காரணம் சொத்துக்களா? ஹம், இவன் தொழிலுக்காக காதலித்தவளை விட்டு இன்னொருத்தியை மணந்தவன் தானே. ஆக இவனுக்கு சொத்துக்களுக்காக ஒருத்தி, ஆசைக்காக ஒருத்தி. சுகாசினிக்கு கண்ணீர் வந்தது. தனது நிலையை நினைத்து அல்ல, தன் கணவன் இப்படி தரம் தாழ்ந்து போனானே என மருகி. இல்ல வேண்டாம், எனக்கு பிடிக்கல லை என முடிக்கும்போது கண்ணீர் வழிந்துவிட வேகமாக அரைக்கதவை மூடிக்கொண்டாள். உடனேயே அவளது போன் ஒலிக்க போனில் சர்வானந்த். இதென்ன முட்டாள்தனம் சுகாசினி, கதவை தர, உன்னோட பேசணும். மாட்டேன், உங்களோட பேசுறதுக்கு எனக்கு ஒன்னும் இல்ல, நாம இப்படியே இருந்துக்கலாம். கத்தியபடி போனை கட் செய்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைத்தாள். மறுநாள் காலை அவன் கிளம்பி கீழே இறங்கும் வரை தனது அறைக்குள்ளேயே இருந்தவள் போயிருப்பான் என நினைத்து மெல்ல இறங்கி வந்தபோது வீட்டு வாசலில் நின்றிருந்தான் அவன். இவளை பார்த்ததும் பேசாமல் கார் கதவை திறந்துவிட உதட்டை கடித்தபடி ஏறிக்கொண்டாள். அலுவலகம் வரை ஒன்றும் பேசாமலேயே காரை ஓட்டிக்கொண்டு வர பெருத்த நிம்மதி சுகாசினிக்கு. அப்பாடி! இப்படியே பேசாமலேயே இருவரும் ஒரு இடைவெளியோடு இருந்துவிட்டால் நல்லது. காரை நிறுத்தியதும் இறங்க முயன்றவளின் உடல் அசைய முடியாமல் உட்புறம் இழுபட்டது. கீழே இறங்க போனவளின் எடையை வளைத்து தன் பக்கம் இழுத்திருந்தான் அவன். திகைப்போடு தனக்கு அருகாமையில் தெரிந்த அவன் முகத்தை அவள் பார்த்திருக்க, இந்த பகல் முடியாமலேயே போயிடுமா சுகி? கேட்டுவிட்டு அழுத்தமாய் அவள் கன்னத்தில் இதழ் பதித்தான். வெரி ஸ்வீட் என்று விட்டு மறு கன்னத்திலும். உறைந்த பனிசிலையாய் மாறிவிட்டவளை மீண்டும் அவள் இருக்கையில் அமர்த்தியவன் சுற்றி வந்து அவள் பக்கத்து கதவை திறந்து அவளை உலுக்கித்தான் நடப்பிற்கு கொண்டு வர வேண்டியிருந்தது. கீ கொடுத்த ரோபோ பொம்மை போல அலுவலகத்தினுள் அமர்ந்திருந்தவளின் மனதிற்குள் அவனது முத்தங்களின் சத்தங்கள் முரசாய் அரைந்து கொண்டிருந்தன. அன்று முழுவதும் அலுவலகத்தில் சுற்றுப்புறம் அறியாது விதிர்த்தே நடமாடிக் கொண்டிருந்தவளை குறுஞ்சிரிப்போடு பார்த்தபடி இருந்தான். மாலை மயங்குகிற நேரம் அர்த்தம் பொதிந்த பார்வையோடு அவளை பார்த்தபடி உல்லாசமாய் தலை கோதி கொண்டவன் அறையினுள் வந்து நின்ற அருணகிரியை எதிர்பார்க்கவில்லை. சுகாசினிய எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்கேன் அறிவித்தபடி நின்றிருந்தான் அருணகிரி.
அத்தியாயம் பனிரெண்டு. வண்டு இல்லம்மா, எதுக்கும் கொஞ்சம் சலிச்சுடு. அன்னம் பாட்டி அரிசி மாவை கொண்டு வந்து சுகாசினியிடம் கொடுத்துவிட்டு சென்றார். செய்தித்தாளை தரையில் விரித்து வைத்துக் கொண்டு மாவை சலிக்கத் தொடங்கினாள் சுகாசினி. அவள் அம்மா வீடு வந்து இரண்டு நாட்கள் முடிந்துவிட்டன. சர்வானந்திடமிருந்து தப்பிக்க ஒரே வழி தனது தாய் வீடுதான் என்பதை உணர்ந்தவள் இங்கே ஓடி வந்து விட்டாள். இந்த வீட்டிற்குள் நுழைவது என்பதே அவனுக்கு பிடிக்காதே. அது சரியே என்பது போல இந்த இரண்டு நாட்களாக ஒரு போனோ மெசேஜோ எதுவுமே அவனிடமிருந்து வரவில்லை. இவள் இங்கே இருப்பதற்கு வனக்கொடிதான் முனகிக் கொண்டே இருக்கிறாள். விடு வனோ, குழந்தை நாலு நாள் அக்கடான்னு காலை நீட்டி உட்கார்ந்துட்டு போவோம்னு வந்திருக்கா. அன்னம் பாட்டி அவளை சமாதானப்படுத்தினார். அருணகிரிக்கு சுகாசினி போன் செய்து, மாமா ஒரு நாலு நாட்கள் மட்டும் நான் நம்ம வீட்ல இருக்க நினைக்கிறேன் என்றாள். அவன் காரணம் கேட்க, பவித்ரா விஷயமா எங்களுக்குள்ள கொஞ்சம் மனசங்கட்டம், கொஞ்ச நாட்கள் தள்ளி இருந்தா சரியாகிடும்னு நினைக்கிறேன் என்க அருணகிரி உடனே அவளை அழைத்து போக வந்துவிட்டான். ஒரே வாரந்தாமா, எல்லாம் சரியாகிடும், ஏதோ நாள் கணக்கும் சொல்லிக் கொண்டான். முன்பாக சுகாசினி சந்திரமதியிடம் மகேஸ்வரனிடமும் போனில் அனுமதி வாங்கியிருந்தாள். கொஞ்ச நாட்கள் அம்மா வீட்டில் போய் இருந்துவிட்டு வரப்போவதாக கேட்க சந்திரமதி ஒரு முழு நிமிடம் அமைதியாக இருந்துவிட்டு சரி என்ற வெடுக்கான பதிலோடு போனை கட் செய்து விட்டாள். மகேஸ்வரனோ, என்னம்மா இது, எல்லாம் சரியாகிக்கிட்டு வரதா நான் நினைச்சிருக்க நேரத்துல. இல்ல மாமா, எதுவும் சரியாகாது, உங்களுடைய திட்டங்கள் தவறு. இல்லம்மா, நான் சரியான திட்டமிடல தான் போய்கிட்டு இருக்கேன். மாமா, நிர்பந்தங்கள்ல ஒருத்தரோட வாழ்க்கைய நிர்ணயிக்க முடியாது சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள். மாமனார் மாமியாரின் சிறு எதிர்ப்பு அவள் எதிர்பார்த்ததுதான். ஆனால் பெரிதாக எதிர்ப்பு காட்டுவான் என அவள் நினைத்திருந்த சர்வானந்த் விழிகளில் பளிச்சிடலோடு அவளுக்கு கூலாக விடை கொடுக்க சுகாசினிக்கு சப்பென்றானது. எனக்கும் கொஞ்சம் வெளியூர் வேலைகள் இருக்கு சுகா, நீ உன் மாமாவோட போ, நான் வேலைகளை முடிச்சிட்டு வந்து கூட்டிட்டு வந்துடுறேன். உற்சாகமாக கையாட்டி இவர்களை பைக்கில் ஏற்றி அனுப்பி வைத்தான். அவன் கையாட்டி நின்ற விதத்தில் இந்த ரோட்டு முனையை பைக் திரும்பியதும் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா என கத்துவானோ என்று சந்தேகப்பட்டாள். என்னக்கா மாமா நினைப்போ கேட்டபடி அவளை ஒட்டி அமர்ந்த பவித்ரா சலித்து கொண்டிருந்த மாவில் இருந்து சிறிது எடுத்து வாயில் போட்டுக்கொண்டாள். ஏய், பச்சை மாவை தின்னாதடி, வயிறு வலிக்க போகுது. செல்லமாக தங்கையை கொட்டியவள் சலித்தலை தொடர் தொடர்ந்தாள். மாம்ஸ் என்ன வேலையா போயிருக்காரு? பவித்ராவின் கை அடுத்த பிடியை அள்ளியது. அது என்னடி மாம்சு, ஒழுங்கா மரியாதையா கூப்பிடு. அடேங்கப்பா, புருஷனுக்கு எவ்ளோ சப்போர்ட்டு! அந்நியாய ஆச்சரியப்பட்டவள் படக்கென ஒரு கண்ணை மூடித்திருந்தாள். அப்புறம் ஹனிமூன் எல்லாம் போகலையா?
சுகாசினிக்கு இந்த பேச்சு எரிச்சல் தந்தது. பவி, கொஞ்சம் டீசெண்டா பேசு. அட, இங்க இன்டீசென்ட் எங்க வந்தது? புதுசா கல்யாணம் பண்ணவங்கள பார்த்து சாதாரணமா கேக்குற கேள்விதானே? பவித்ராவின் கேள்வி சுகாசினியினுள் ஏதேதோ ஏக்கங்களை கிளறிவிட தங்கையிடம் வெடுவெடுத்தாள். நீ செய்யறது எல்லாமே இன்டீசன்ட் தான். ஸ்கேட்டிங் கிளாஸுக்கு எதுக்காக மாமா கிட்ட பணம் வாங்குன? ஏன் வாங்க கூடாதா? தப்புமா, அவங்க நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைச்சிடுவாங்களே. அங்க நிலைமை அவ்வளவு சரி கிடையாது. மனதின் கலக்கம் தங்கைக்கு தெரியாமல் மறைத்தாள். பவித்ரா சட்டென கையை உதறி எழுந்தாள். அங்க எல்லாரும் சரியாதான் இருக்காங்க, நீ தான் சரியில்ல. ஏன் பவி இப்படி சொல்ற? உனக்கு நம்ம கற்பகம் அக்கா போல பரந்த மனசு கிடையாது. உன் புருஷனோட சம்பாத்தியம் எல்லாமே உனக்கு மட்டுமே கிடைக்கணும்னு நினைக்கிற. அதனாலதான் எனக்கு சப்போர்ட் பண்ணாம அந்த அகங்காரி சஞ்சனாவுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அவளை நான் கட்டாயம் ஜெயிச்சே தீருவேன். பட் பட்டென தன் கையை தட்டி மாவை உதறிவிட்டு பவித்ரா போய்விட்டாள். சுகாசினி வேதனையோடு அமர்ந்திருந்தாள். பவித்ரா இப்படித்தான் பேசுவாள் என்று அவளுக்கும் தெரியும். அதனாலேயே அவளோடு பேச்சை தவிர்த்து வந்தாள். இவளுக்கு எப்படி புரிய வைப்பது? சுகாசினி மண்டையை உடைத்து கொண்டாள். கற்புக்கா, நீங்களே தோசை ஊத்தி கொடுங்க. சுகாக்காலாம் பெரிய இடத்து மருமக, நம்ம வீட்ல வேலை பார்க்க மாட்டாங்க. இரவு உணவின் போது நக்கலாக சொன்னபடி பவித்ரா தட்டோடு அமர்ந்திருக்க அவளை முறைத்தபடி தானும் அவள் அருகில் அமர்ந்து அவள் தட்டை பிடுங்கிக் கொண்டாள் சுகாசினி. ஆமாண்டி, அப்படிதான். நீ எந்திரிச்சு போய் எனக்கு ஒரு முட்டை தோசை ஊத்திக்கிட்டு வா. என்ன, நானா? கொதித்த பவித்ராவின் தலையில் கொட்டினான் அருணகிரி. எதுக்கு இப்ப குதிக்கிற பவி? அக்கா தானே, போய் தோசை சுட்டு கொண்டு வா என்று அதட்டினான். சுகாசினிக்கு வெவ்வ காட்டியபடி அடுப்படிக்கு போனாள் பவித்ரா. வாசல் அழைப்பு மணி ஒலிக்க இந்நேரத்துக்கு யாரு? அன்னம் பாட்டி திரும்பி பார்த்தார். எழுந்து போய் கதவை திறந்த அருணகிரி திகைத்து நின்றான். அவனை சவாலான பார்வை பார்த்தபடி சர்வானந்த் உள்ளே நுழைந்தான். பவித்ரா சூடாக சுட்டு கொண்டு வந்த தோசையை பீத்து வாயில் வைத்திருந்த சுகாசினிக்கு விக்கியது. புறங்கையால் கண்களை ஒருமுறை தேய்த்து விட்டு கொண்டாள். தோசை வைத்திருந்த வாய் மூடாமல் அப்படியே இருந்தது. அவளை புன்னகையோடு பார்த்தபடி வந்த சர்வானந்த் அவள் அருகே அமர்ந்து முட்டை தோசையா என கேட்டபடி தட்டிலிருந்து ஒரு வில்லல் பெய்த்து எடுத்து தன் வாயில் போட்டுக்கொண்டான். செம டேஸ்ட். யாரு செஞ்சது? நீங்களா அத்த? அவன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் வனக்கொடி திகைத்து நின்றிருக்க பவித்ரா வேகமாக ஓடி வந்தாள். மாமா, நான் தான் சுட்டேன். உங்களுக்கும் ஒரு தோசை சுட்டுட்டுமா? ம், ரெண்டு தோசை சுட்டு கொண்டு வா சொல்லிவிட்டு கொண்டு வந்த பேக்கை கீழே வைத்துவிட்டு நன்றாக சேரில் பின்னால் சாய்ந்து அமர்ந்து கொண்டான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.